இன்றைக்கி ஒரு சின்னசம்பவம், அது ஹிந்து மேகசினில் வந்துருந்தது. அது இப்போ இந்த காலத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் பேசலான்ட்டு.
சொல்லுப்பா, கதையா?
கதை இல்லை, ஒரு சம்பவம், ஒரு வீட்டில் நடக்கிறது தான்.
இது ஒரு சம்பவங்கிறிய. ஆமா. ம்.
ஒரு புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் எப்போயுமே ஒரு சின்ன சர்ச்சை அவங்களுக்குள்ளார. என்னென்னா, இவர் நிறையா வந்து வெளியில் போய் வாங்கணுன்ட்டு ஆசைப்படுவார். அந்த அம்மாவோ எல்லாமே ஆன்லைனில் வாங்கணுன்ட்டு ஆசைப்படுவாங்க. சாப்பாடு கீப்பாடு எல்லாமே
ஆன்லைன்ல.
என்ன பொருளாக இருந்தாலும் ஆன்லைனில் வாங்கிடலாமே அப்படின்ட்டு.
ம்.
ஒரு நாள் இவருக்கு வந்து ஒரு போஸ்டல் லெட்டரை வந்து ஒரு கவரில் போட்டு அனுப்பணும். அப்போ அவர் சொன்னார், நான் போய் கவரை போய் வாங்கிட்டு வந்துடுறேன் கடையில் போய். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, எதுக்கும்மா எதுக்கு இங்கேருந்து அங்கெல்லாம் போகிறீங்க, பேசாமல் ஒரு சின்ன ஒரு 50 கவரை வாங்கி வச்சுக்கலாம், நீங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடுங்க, நாளைக்கே கொண்டாந்து கொடுத்துருவான் அப்படின்னாங்க. இல்லை இல்லை, எப்படி நான் கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வரணும், அதனால் நான் போய் பார்த்து அப்படியே நான் இப்போ கவரை வாங்கிட்டு வந்துடுறேன். போனார். போய் ஒரு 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 மணி நேரம் ஆச்சு, ஆளே காணோம். இவங்களுக்கு ஒரு சந்தேகம், என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இவர் என்ன ஒரு மணி நேரம் ஒரு கவர் வாங்குறதுக்காக எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அங்கே நின்று நொண்டிட்டு வர்றாரு காலை. என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதை ஏன் கேட்குற, போனேன் நான் இங்கேருந்து போகிற வழியில் வந்து ஒருத்தரை பார்த்தேன். அவர் பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு, என்னங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஆரம்பித்தார் ஒரு கதையை. அவர் கதையை ஆரம்பிச்சிட்டார். நின்று பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னே இந்த நம்ம 3வது வீட்டில் இருக்கிற அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு இருந்தாங்க அந்த பக்கமாக. என்ன கேள்விப்பட்டேன் நீங்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. யார் சொன்னா? அப்படிலாம் இல்லையே, நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு. இல்லை, யார் உங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கோம் நாங்கள்லாம் அப்படின்னு.
யார் சொல்கிறா?
அந்த எயித்து அந்த 3வது வீட்டு அம்மா சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
ஆ சார், இவர் என்ன பண்ணார், இதெல்லாம் கேட்டுட்டு போய் கடைக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே. ஆ.
ஒரு 12 மணி ஆயிடுச்சு. அங்கே போனால் கடை பூட்டிட்டான்.
அடடா!
லஞ்சுக்கு பூட்டிட்டு அவன் 2 மணிக்கு தான் திரும்பி வருவான்னு போட்டான்.
ம் ம்.
சரின்ட்டு திரும்பி வர்றாரு. கவர் வாங்கல, ஒன்றும் வரல. இருக்கிற வழியில் ட்ராஃபிக் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பிளாட்ஃபார்ம் விட்டு நடந்து, ஆமாம், பிளாட்ஃபார்ம் விட்டு இறங்கி கொஞ்சம் அந்த பக்கமாக போகலாம் அப்படின்னு நினச்சாரா, எய்த்தாப்புல ஒரு கார் வந்துருச்சு.
வர்ற வழியில். ஆ. ம்.
உடனே என்ன பண்ணார், டக்குன்னு பிளாட்ஃபார்ம் மேலே தாண்டினார்.
ம்.
தாண்டும் போது காலு ஸ்லிப் ஆகிடுச்சு. ஸ்லிப்பாகி கீழே விழுந்து கால் அடிபட்டுருச்சு.
ம்.
அதனால தான் நான் இப்போ வந்து இப்படி நொண்டிட்டு வரேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
நொண்டி நொண்டிட்டு வரேங்கிறாரு.
பேசாமல் ஒரு கவர் வந்து வேணும்னா ஒரு 10 கவர் நீங்கள் ஆர்டர் பண்ணி வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம்ல, ஏன் இந்த அவதி உங்களுக்கு அப்படின்னு.
ம்.
அதான் இன்றைக்கி வந்து மனுஷனுக்கு வெளியே போகிறதுக்கே சான்ஸ் இல்லாமல் போச்சு.
ம். கரெக்டு.
ஒன்று நம்ம சிட்டியில் இருந்தோம்னா டிராஃபிக்கு, இப்போ இருக்க மற்ற தொல்லைகள். அப்புறம் இப்போ நான் வாக்கிங் வெளியில் போகிறத நிறுத்துனதே என்னென்னா, எல்லோரும் ஏதாவது விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க போகிற வழியில் வர வழியில், நம்மளுடைய வாக்கிங் கெட்டு போகும்.
நாய் வேற நிற்கும் நிறையா.
நாய் வேறு நிற்கும். அதனால் இன்றைக்கி ரோட்டில் இருக்க டேஞ்சர் ஜாஸ்தி. அதனால் ஆன்லைன்லேயே வாங்கலான்ட்டு சொல்லிட்டு தான் இந்த இந்த சின்ன ஒரு கதை மாதிரி போட்டிருந்தாங்க இந்த.
போட்டிருந்தாங்க. ஓகே. சரி. ஆன்லைன்ல வாங்குறதெல்லாம் சரிதான்.
ம்.
ஆனா, ஆன்லைன்ல வாங்குறதுலயும் பெரிய ஏமாற்றங்கள் இருக்கு. அதில வந்து நம்ம ச்சே! இது என்னடா இப்படியா? அப்படின்னு ஆயிப்போகுது. சரி, உதாரணத்துக்கு வந்து நம்ம யூகே போயிருந்தப்ப, அங்க இந்த பிரெட்ல தடவி சாப்பிடுறதுக்கு மர்மைட் அப்படின்னு ஒரு பேஸ்ட் மாரி இருக்கு.
மார்மைட். ஆமாம்.
அது காளானோட பேஸ்ட் மாரி அது.
இல்லை, அது வந்து இதுலேருந்து பண்ணுறது, கரும்புலேருந்து பண்ணுறது.
அ.
விட்டமின் B12 நல்லா நிறையா இருக்கும்.
ஓகே, ஓகே.
ம்.
அது மாரி சரி நம்மளும் அப்போ இதில போட்டு பார்த்தா, இங்க இருக்கு. ஆன்லைன்லேயே இருக்கு. என்னதுக்கு அங்கேருந்து தூக்கிட்டு வரணும்? அப்படின்னுட்டு ஒண்ணு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கும் தெரியும் 2 பேரும் சேர்ந்து தான் பண்ணோம். அப்போ வந்தப்புறம் இத தொறந்து பார்த்தா, அது அப்படியே ஊஸ் அவுட் பண்ணியிருக்கு. ஊஸ் அவுட் பண்ணி இதெல்லாம் மேல கவர் கவர் எல்லாத்துலயும் அப்படியே இது நிக்குது. அந்த பேஸ்ட் நிக்குது. அது வந்து திரும்ப குடுக்கலான்னு பார்த்தா, அவன் ஏற்கனவே ஒரு கண்டிஷன் போட்டிருந்தான். Not returnable அப்படின்னு போட்டிருக்கான்.
ஆமாம். யூசுவலா எல்லாமே ரிட்டர்ன் பண்ணலாம். அது நான் அப்படி நினச்சிட்டு தான் நம்ம வந்து சரி ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்னா, போய் போய் பார்த்தா, இந்த சர்டன் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் பண்ணக்கூடாதுன்னு போட்டான்.
முடியாதுன்னு போட்டான். அதே மாரி சாரீஸ் வந்து நெறைய ஆன்லைன்ல இருக்கு. அந்த இது ரொம்ப சீப்பா இருக்க மாரி இருக்கும். ஆனா, நம்மளுக்கு வர்ற பொருள் பார்த்தீங்கன்னா, அந்த மெட்டீரியல் வேற மாரியா இருக்கும். அந்த பார்டர் கலர் வேற மாதிரியா இருக்கும். இதனால இதெல்லாம் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஆன்லைன்ல வாங்குறதுல.
ஆமாம், கரெக்ட்டு தான். ஆமாமா.
ம்.
ஆமா. அதான் பார்த்து வாங்கணும். அது அப்சல்யூட்லி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா, சிட்டில இருக்கும்போது இந்த ப்ராப்ளம் நமக்கு இருக்குது. வெளிய போறது, வாங்குறது, நமக்கு டக்குன்னு வேணுன்றப்ப அதான். ஸோ, அதனால நம்ம பார்த்து வாங்கணும். எல்லாத்தையும் அதான் சொல்லணும். இந்த நம்பிக்கைன்றதுல ஆன்லைன் நம்பிக்கை இருக்குல்ல, அத கொஞ்சம்
அது 100% கிடையாது அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும்.
சரி. கரெக்ட்.
ம்.
ஆமா. சரி.
ம்.
அப்புறம் வேற என்ன? எதுவும் நினைக்கிறேன்.
வேற ஒண்ணும் இல்லையே.
ஒண்ணும் இல்லையா?
அ
அடுத்த வாரம் நம்ம பார்க்க பண்ணலாமா? இல்ல வெளிய போறோமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம் நம்ம.
ம்.
ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகணும்ல.
ஆமா.
சரி.
இந்த வாரம் நீங்க யார் யாரு பிறந்த நாள கொண்டாடுறீங்களோ, திருமண நாள கொண்டாடுறீங்களோ, உங்க வீட்ல விசேஷங்கள் நடக்குதோ, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். நீங்க நல்லா சுகமா இருக்கணும் அப்படின்னு நாங்க 2 பேரும் வேண்டுறோம், வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு சரியா இல்லாம இருப்போம்.
மனசளவில் தாக்கப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம், மனசில் ஏங்குவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.